கைய வச்சு பாருங்க, அப்போ தெரியும். பாஜகவுக்கு rahul gandhi பகிரங்க எச்சரிக்கை. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. நான்கு கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் அடுத்த கட்ட வாக்குப்பதிவுகள் வரும் வாரங்களில் நடைபெறவுள்ளது. தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஒடிசா மாநிலம் பலங்கிரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய rahul gandhi, நாட்டில் பிற்படுத்தப்பட்ட தலித்துகள், பழங்குடியினர், ஏழைகள், பொது சாதி மற்றும் சிறுபான்மையினருக்கு பங்கு இல்லை, இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றார். இந்தியாவின் பிற்படுத்தப்பட்ட தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் ஏழை பொது ஜாதியினர் தங்கள் மக்கள் தொகை மற்றும் நாட்டில் உள்ள பங்கேற்பு பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ளது. இது முதல் படி, ஒரு புரட்சிகர நடவடிக்கை. புரட்சிகர அரசியல் தொடங்கிய பிறகு மக்களுடைய அரசியல் தொடங்கும் என rahul gandhi சூளுரைத்தார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையேயானது என்ற rahul gandhi, தேர்தலில் வெற்றி பெற்றால் நாட்டின் அரசியல் சட்டத்தை முடித்து விடுவோம் என்று முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி நாட்டுக்கு கூறியுள்ளது. இந்த அரசியல் அமைப்பு ஏழைகள், பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், பழங்குடியினர், சிறுபான்மையினர், விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு உரிமைகளை வழங்கியுள்ளது. இன்று பாஜகவின் உயரிய தலைவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றால் அரசியல் அமைப்பு புத்தகத்தை கிழித்து எறிந்து விடுவோம் என்று கூறுகிறார்கள். பாஜகவின் அனைத்து தொண்டர்கள் மற்றும் தலைவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், உலகில் எந்த சக்தியும் இந்த புத்தகத்தை தொட முடியாது என்றார். அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கிழித்து எறிய முயற்சித்தால் நாடும் காங்கிரஸ் கட்சியும் உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை பாருங்கள் என rahul gandhi அப்போது எச்சரிக்கை விடுத்தார். ஒடிசா மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தி ஓரு மக்களவை தொகுதிக்கு நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாவது கட்டம் என நான்கு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. அம்மாநிலத்தில் முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்துள்ளது. அதேபோல் மொத்தமுள்ள நூற்று நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட ஒடிசா மாநிலத்தில் சட்டப்பேரவைக்கு மே பதிமூன்று, இருபது, இருபத்தி ஐந்து, ஜூன் ஒன்று ஆகிய தேதிகளில் நான்கு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அம்மாநிலத்தில் Biju Janata Dal, பாஜக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளிடையே மும்முனை போட்டி நிலவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.